என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய கொசு பேட்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே நான் வந்து ரெண்டு மெட்டல் பேங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். அந்த மெட்டல் பேங்கிள்ஸை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிட்டு ஒரு மூணு ஹூக் வந்து இருக்க மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எத்தனை ஹூக் வந்து தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேங்கிள்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எஸ் ஹூக்கும் ரெடி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அழகாக நம்ம அந்த பேங்கிள்ஸை கட் பண்ணிட்டு வளைச்சு விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக எஸ் ஹூக்ஸ் வந்து கிடைச்சிரும். இப்போ நம்ம இந்த எஸ் ஹூக்ஸை இந்த பேட்டில் தேவையான இடத்துல இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளியே இன்சர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எஸ் ஹூக்கை இன்சர்ட் பண்ண பிறகு பேக் சைடில் வந்து அந்த வளையெல்லாம் அந்த பேட்டோட சேர்த்து நல்லா அணைச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எஸ் ஹூக் வந்து ஆடாமல் அப்படியே நம்ம எப்படி வந்து இன்சர்ட் பண்ணுமோ அதே இடத்துல ஸ்ட்ராங்காக நின்றுடுங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கயிறை அந்த நெட் இருக்குங்களா, அதுக்கு வழியில் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஹோம் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை இந்த கயிறை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். நான் வந்து எஸ் ஹூக்கை தலைகீழாக மாட்டிட்டு இருந்தேன். ஹேங் பண்ணும்போது தான் அது எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதனால அந்த எஸ் ஹூக்கை வந்து திருப்பி விட்டுக்கிட்டாங்க பாருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செயின், வாட்ச் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு ஹூக் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அந்த மூணு ஹூக்லேயே அழகாக என்கிட்ட இருக்கக்கூடிய செயின்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டேன். சென்டர் இருக்கக்கூடிய அந்த ஹூக்கில் நான் வாட்ச் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய செயின்ஸ் எல்லாத்தையுமே அழகாக நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்க, இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.